வணக்கம். தமிழொலியின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கோழி இறைச்சி மற்றும் முட்டை விலை அதிகரிப்பு. சொகுசு வாகனம் வாங்கி தருவதாக பெருந்தொகை மோசடி. யாழ் போதனா வைத்தியசாலையின் முக்கிய அறிவிப்பு. ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ உள்ளிட்ட ஐவருக்கு விளக்கமறியல் நீட்டிப்பு. புதிய ஆசிரியர்கள் நியமனம் தொடர்பில் அரசாங்கத்தின் முக்கிய அறிவிப்பு. இந்திய சுற்றுலா பயணிகளை ஏற்றி சென்ற பேருந்து விபத்து. அம்பாறை மாவட்டத்தில் கடல் கொந்தளிப்பு தொடர் அடைமழை. இலங்கையில் தங்கம் விலை நகையக வியாபாரிகள் சங்கம் முக்கிய அறிவிப்பு. நாளை பலத்த மழைக்கான சாத்தியம், வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அவசர எச்சரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். சந்தையில் முட்டை மற்றும் கோழி இறைச்சியின் விலைகள் அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளனர். அந்த வகையில் சந்தையில் ஒரு முட்டை முப்பத்தி ஐந்து ரூபாவுக்கும் அதிகமான விலையில் விற்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை பல்பொருள் அங்காடிகளில் ஒரு முட்டை ஐம்பத்தி ஐந்து தொடக்கம் அறுபது ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதாக தெரிய வருகிறது. இதே நேரம் சந்தையில் ஒரு கிலோகிராம் கோழி இறைச்சி ஆயிரத்தி முன்னூறு ரூபாவுக்கும் அதிக விலையில் விற்கப்படுவதாக தெரிய வருகிறது. விநியோகஸ்தர்கள் விலைகளை அதிகரித்தால் அதிகரித்த விலையில் விற்க வேண்டியுள்ளதாக வியாபாரிகள் கூறுகின்றனர். மேலும் இந்த நாட்களில் சந்தையில் கோழி இறைச்சி மற்றும் முட்டைகளின் விநியோகத்தில் பற்றாக்குறை இருப்பதாக அவர்கள் குறிப்பிடுகின்றனர். அரச நிர்வாக அமைச்சின் உதவி மேலதிக செயலாளர் ஒருவர் மோசடி குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் மத்திய குற்றப்புலனாய்வு பணியகத்தினால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். சொகுசு வாகனம் வாங்கி தருவதாக கூறி மருத்துவர் ஒருவரிடமிருந்து இரண்டு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் பணத்தை மோசடி செய்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பிலேயே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர் தெஹிவளை நெதிமால பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஆறு வயதுடைய பெண் அதிகாரி என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த டிசம்பரில் கொழும்பு பகுதியைச் சேர்ந்த மருத்துவர் ஒருவர் வழங்கிய முறைப்பாடு தொடர்பாக இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சந்தேக நபர் ஏழு மாதங்களுக்கு முன்பு துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து ஆணையத்தில் பணிபுரிந்து வந்துள்ளார். இந்த காலகட்டத்தில் முறைப்பாடு செய்த மருத்துவரிடமிருந்து பணம் பெற்றுள்ளார். மேலும் துறைமுக வளாகத்தில் ஏலத்துக்கு பயன்படுத்தப்படும் வாகனங்களை சலுகை விலையில் வழங்க முடியும் என்றும் முதற்கட்ட விசாரணைகளில் கூறப்பட்டுள்ளது. சந்தேக நபர் பின்னர் மருத்துவருக்கு வாகனம் அல்லது பணத்தை கொடுக்காமல் தப்பி சென்றதாகவும் அதன்படி மருத்துவர் சம்பவம் குறித்து போலீசாரிடம் முறைப்பாடு அளித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதற்கு அமைய கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இன்று கோட்டை நீதவான் முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வெற்றிலை பயன்பாடு தொடர்பில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் த சத்தியமூர்த்தி முக்கிய அறிவிப்பு ஒன்றினை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை தினசரி பல்லாயிரக்கணக்கான நோயாளிகள் மற்றும் பொதுமக்கள் வருகை தரும் மிகுந்த நெரிசல் கொண்ட சுகாதார நிலையமாகும். பெரும் மக்கள் வருகையுள்ள சூழலில் வைத்தியசாலையை சுத்தமாகவும் சுகாதாரத்தர நிலைகளுக்கு இணங்கவும் பேணுவது எங்களின் முதன்மை பொறுப்பாகும். இத்தகைய நோக்கத்துடன் நூற்றுக்கும் மேற்பட்ட சுத்திகரிப்பு தொழிலாளர்கள் தினமும் இரவு பகலாக பணியாற்றி விடுதிகள், நடைபாதைகள், கழிப்பறைகள் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளையும் மிகுந்த தூய்மையுடன் பராமரித்து வருகின்றனர். அவர்களின் அர்ப்பணிப்பு சேவையால் வைத்தியசாலை சுத்தமான சூழலை நிலைநிறுத்தி வருகிறது. ஆயினும் சிலர் வெற்றிலை பயன்படுத்தி எச்சில் துப்புவதன் மூலம் வைத்தியசாலை வளாகத்தில் அசுத்தமும் அசௌகரியமும் ஏற்படுகிறது. இது சுகாதார தர நிலைகளுக்கு முரணானதோடு நோயாளிகள் மற்றும் பார்வையாளர்களின் நலனுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. எனவே அரசாங்கத்தின் பொது இடங்களை பாதுகாக்கும் விதிமுறைகள் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு வழிகாட்டுதலுக்கு அமைவாக வைத்தியசாலை வளாகத்தில் வெற்றிலை பயன்படுத்துதல் மற்றும் எச்சில் துப்புதல் முற்றாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. இதுகுறித்து பல அறிவிப்புகள் மற்றும் எச்சரிக்கை பலகைகள் வைத்தியசாலை முழுவதும் பதியப்பட்டுள்ளன. இனிவரும் காலங்களில் இத்தடை மீறப்படின் சம்பந்தப்பட்டவர்கள் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டு நீதிமன்ற நடவடிக்கைக்காக அனுப்பப்படுவார்கள் என்பதை பொதுமக்களின் கவனத்துக்கு கொண்டு வருகின்றோம். இந்த வைத்தியசாலை உங்கள் அனைவரின் வைத்தியசாலையாகும். அதனை சுத்தமாகவும் சுகாதாரமும் சூழலுடனும் பாதுகாப்பது ஒவ்வொருவரின் பொறுப்பாகும். எனவே இத்தகைய செயல்களிலிருந்து முழுமையாக விலகி சுத்தம் மற்றும் ஒழுங்கை பேணுவதில் ஒத்துழைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் என அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ உள்ளிட்ட ஐவருக்கு எதிர்வரும் மார்ச் ஆறாம் தேதி வரை விளக்கமறியல் நீட்டிக்க வத்தளை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சதோசா நிறுவனத்துக்கு சொந்தமான பாரவூர்தியை முறைகேடாக பயன்படுத்திய வழக்கு தொடர்பான விசாரணையின் போது வத்தளை நீதவான் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. இந்த ஆண்டுக்குள் ஆசிரியர் ஆட்சேர்ப்பு செயல்முறையை முடக்கி நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக இருபத்தி மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்களை பணியமர்த்துவதற்கான ஒப்புதல் தற்போது கிடைத்துள்ளதாகவும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இது தற்போதைய ஆசிரியர் பற்றாக்குறையையும் ஆசிரியர் இடமாற்றங்கள் தொடர்பான சிக்கல்களையும் கணிசமாக குறைக்கும் என்று அவர் கூறியுள்ளார். அதன்படி திறந்த மற்றும் வரையறுக்கப்பட்ட அடிப்படையில் தேர்வுகளை நடத்தி பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்யும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் மேலும் கூறியுள்ளார். ஹரிணி அமரசூரிய தலைமையில் நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி தொடர்பான அமைச்சர்கள் ஆலோசனைக் குழு கூட்டத்தில் அவர் இந்த கருத்தை வெளியிட்டார். கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி தொடர்பான அமைச்சு ஆலோசனைக் குழுவின் கீழ் நிறுவப்பட்ட கல்வி சபையை நிறுவுவதற்கான துணைக்குழுவின் தலைவரான பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்கவால் இலங்கையில் கல்வி சபையை நிறுவுவதற்கான பரிந்துரைகளை வழங்க நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கை அமைச்சு ஆலோசனைக் குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டது.
இதன்படி தொடர்புடைய அறிக்கையை அமைச்சகத்தின் இணையதளத்தில் வெளியிடவும் பொது அறிவிப்புகள் மூலம் அறிக்கை குறித்த பொதுமக்களின் கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகளை பெற ஒரு மாத கால அவகாசம் வழங்கவும் முடிவு செய்யப்பட்டது. பாடசாலைகளில் உள்ள பௌதிக வள பற்றாக்குறை தொடர்பான உபக்குழுவின் முன்னேற்றம் உபக்குழுவின் தலைவி நாடாளுமன்ற உறுப்பினர் சமன்மலி குணசிங்கவினால் முன்வைக்கப்பட்டது. எனவே தேசிய மற்றும் மாகாண மட்டங்களில் இந்த அமைச்சகம் தொடர்பான விஷயங்கள் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முன்வைத்த பல்வேறு பிரச்சினைகள் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. யட்டியாந்தோட்டை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட தனகொலவத்த பகுதியில் தனியார் சுற்றுலா பேருந்து ஒன்று உந்துருளியுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இன்று மாலை நான்கு மணியளவில் சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் சென்ற தனியார் பேருந்து வீதியால் பயணித்துக் கொண்டிருந்த போதே விபத்து நேர்ந்துள்ளது. இந்தியா சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் சென்ற பேருந்து ஒன்று எட்டியாந்தோட்டை ஹெக்பில்லாவக்க பகுதியில் வீதியை விட்டு விலகி பள்ளத்தில் கவிழ்ந்து அங்கிருந்த வீடொன்றின் மீது விழுந்துள்ளது. இதில் குறித்த வீட்டின் அருகே நின்று கொண்டிருந்த பெண்ணொருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். விபத்தில் காயமடைந்த மூன்று சிறுவர்கள் சிகிச்சைக்காக கரவநெல்ல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் விபத்தில் உந்துருளியில் பயணித்தவர் காயமடைந்து சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தற்போது அந்த பகுதியில் நிலவும் கடும் மழை காரணமாக வீதி வழுக்கக்கூடிய நிலையில் காணப்படுவதனால் இந்த விபத்து நேர்ந்திருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகிக்கின்றனர். எனவே காலநிலை மாற்றங்களால் வாகனங்களை கவனமாக செலுத்துமாறு காவல்துறையினர் கேட்டுக் கொண்டுள்ளனர். அம்பாறை மாவட்டத்தில் தொடர் அடைமழை காரணமாக மீண்டும் வெள்ள நிலைமை உருவாகியுள்ளதுடன் கடல் கொந்தளிப்பாக காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த சில நாட்களாக அம்பாறை மாவட்டத்தில் இடைவிடாது பெய்து வரும் கனமழையினால் தாழ்நில பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. அம்பாறையின் கரையோர பிரதேசங்களான அட்டாளைச்சேனை, தைக்கான் நகர், அக்கரைப்பற்று, நிந்தவூர், காரைத்தீவு, மாவடிப்பள்ளி, சாய்ந்தமருது, பாண்டிருப்பு, கல்முனை, நாவிதன்வெளி, மருதமுனை, பெரிய நீலாவணை மற்றும் மல்வத்தை உள்ளிட்ட பல பகுதிகள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக தாழ்நில பகுதிகளில் அமைந்துள்ள சில வீடுகள் மற்றும் வீட்டுத் திட்டங்கள் நீரில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரதேசத்தின் பல்வேறு இடங்களில் பலத்த காற்றுடன் கூடிய மழை காரணமாக மரங்கள் முறிந்து விழுந்துள்ளதுடன் சொத்து சேதங்களும் ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் பெய்து வரும் மழையினால் குளங்களின் நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து வருவதுடன் பிரதான வீதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் நிலவுகிறது. இதனால் சில வீதிகள் ஏற்கனவே நீரில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே சமயம் தொடர்ந்தும் மழை பெய்யக்கூடும் என எச்சரிக்கப்பட்டுள்ளதனால் தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானத்துடன் செயல்படுமாறு அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். உலக சந்தை நிலவரங்களுக்கு அமைய உள்நாட்டு சந்தையில் இன்று தங்கத்தின் விலையில் எவ்வித மாற்றங்களும் ஏற்படவில்லை என அகில இலங்கை நகையக வியாபாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. அந்த வகையில் தற்போதைய தங்க விலை நிலவரப்படி இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ஒன்று மூன்று லட்சத்தி தொன்னூற்றி இரண்டாயிரம் ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ஒன்று மூன்று லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரத்தி அறுநூறு ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது.
இதன்படி இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை நாற்பத்தி ஒன்பதினாயிரம் ரூபாவாகவும் இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தின் ஒரு கிராம் விலை நாற்பத்தி ஐயாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் நாளை மழையுடன் கூடிய வானிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழையல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் ஏனைய இடங்களில் மழையல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய ஓவா சப்ரகமுவ மாகாணங்களிலும் மட்டக்களப்பு, அம்பாறை, பொலன்னறுவை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும் என்றும் மத்திய சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, களுத்துறை மாவட்டங்களிலும் அதிகாலை நேரங்களில் மூடுபனியுடன் கூடிய வானிலை எதிர்பார்க்கலாம். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று வீசும் எனவும் எனவே பொதுமக்களை அவதானத்துடன் இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இத்துடன் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருக்க தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
Tamil Oli ஒரே பார்வையில் இன்றைய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழொலி யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.